வணக்கம் மக்களே, welcome to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க.
வெஜ் சில்லி பரோட்டா செய்கிறதுக்காக நான் வந்து 6 பரோட்டா வந்து பிச்சு போட்டு வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, இஞ்சி பூண்டு பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஹீட் ஆகிடுச்சு. நம்ம பரோட்டா சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துடலாம், கூடவே இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துடலாம், பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக சேர்த்துக்கோங்க. உப்பு சிறிதளவு சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. நம்ம இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம், சோயா சாஸ் சேர்த்துடலாம், red chilli sauce, tomato sauce வந்து 1 ஸ்பூன் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நம்ம பெப்பர் பொடி சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம இப்போ பரோட்டாவை சேர்த்துடலாம். இப்போ நம்ம லைட்டாக சிக்கன் மசாலா போட்டுடலாம். ஃபைனலாக நம்ம மல்லித்தழை போட்டுடலாம். வெஜ்ஜு சில்லி பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.